பார்க்கலாமா? சரி.
Sir, please look here, sir.
Yeah, right.
Sir, please look here, sir.
Thank you. Thank you. எவ்வளோ நாள் நிற்கலாம்? Thank you. Thank you. இன்று CLHR நிறுவனத்தின் ஆனுவல் ப்ரெஸ் மீட் நடந்தது. ஏன்னா வந்து முதல் முறையாக தமிழகத்திலிருந்து ஒரு நிறுவனம் மனிதவள மேம்பாட்டுத் துறையில் 1086 கோடி டேர்ன் ஓவர் மற்றும் 25 கோடி எபிட்டான்னு சொல்லக்கூடிய ப்ராஃபிட் மார்ஜின் நாங்கள் டெக்ளேர் பண்ணியிருக்கோம். பிடிஓ நிறுவனம் ஆடிட் பண்ணிய இந்த ஆனுவல் ரிப்போர்ட் இன்னைக்கு மீடியா முன்னால் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். மனிதவள மேம்பாட்டுத் துறையில் ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம்ஸ், ஹெச்ஆர் சர்வீசஸ் ரெண்டு விஷயங்களும் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய ஒரே நிறுவனமாக CLHR கடந்த 9 ஆண்டுகளில் பரிணமித்திருக்கிறது. 5 கோ ப்ரமோட்டர்ஸ் நாங்கள், என் ஒய்ஃப் லதா, அவங்க, நான், ஆதித்யா, சந்தோஷ் மற்றும் ராஜீவ் கிருஷ்ணன் ஆகிய 5 பேரும் சேர்ந்து இந்த நிறுவனத்தை கட்டமைத்திருக்கிறோம். இந்தியாவிலே முதல் முறையாக மனிதவள மேம்பாட்டுத் துறையில் 1000 கோடியை தாண்டிய முதல் நிறுவனமாக மாஃபா பேர் எடுத்தது. 2010 அந்த நிறுவனத்தை நான் ரான்ஸ்டாடித்து கொடுத்துருந்தேன். அதற்கப்புறம் வந்து கடந்த 9 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் கட்டமைக்கப்பட்டு மிகுந்த வலிமையுடன் எழுந்திருக்கிறது. இன்றைக்கி உலகத்திலே பெரிய பிராண்ட் ஃபைனான்ஸ் நிறுவனம்னு சொல்லக்கூடிய அந்த பிராண்ட் எவாலுவேஷன் நிறுவனம், பிராண்ட் ஃபைனான்ஸ் லண்டன்லேருந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்கக்கூடிய நிறுவனம். இன்றைக்கி இந்த துறையில் இந்தியாவில் டாப் 100 பிராண்ட்ஸ் யாருன்ற கேள்விக்கு விடை தேடி 1,50,000 பேரை சர்வே பண்ணி இந்த ரிப்போர்ட்டை குளோபலாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சென்ற புதன்கிழமை இது பப்ளிஷ் பண்ணப்பட்டது உலகெங்கிலும். அதில் வந்து மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரே இந்திய நிறுவனம் எங்கள் துறையில், மனிதவள மேம்பாட்டுத் துறையில் CLHR தான். அந்த CLHRக்கு அதனுடைய பிராண்ட் மதிப்பு என்பது கிட்டத்தட்ட 252 கோடி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வந்து லிஸ்டட் கம்பெனிஸ், ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய கம்பெனிகள் 7 இருந்தும் கூட இந்தியாவிலிருந்து மனிதவள மேம்பாட்டுத் துறையில் ஒரே நிறுவனம் இந்த பிராண்ட் ஃபினான்ஸோடைய டாப் 100 ரிப்போர்ட்டில் மென்ஷன் பண்ணப்பட்டது சிஎல்ஹெச்ஆர்ன்றது தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதே போல் ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த மனிதவள மேம்பாட்டுத் துறையில் தொழில்நுட்ப உதவியுடன் உருமாற்றப்பட்ட நிறுவனங்களில் முதல் நிறுவனமாக நாங்கள் பேர் எடுத்திருக்கிறோம். எங்களுடைய ப்ராஃபிட்டில் 43 விழுக்காடு வந்து இந்த ஹெச்ஆர் டெக் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக உருவாக்கி இருக்கிறோம். இது வந்து ஒரு மனிதன், ஒரு தொழில் நிறுவனத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு எம்ப்ளாயி வந்து ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து அவங்களுடைய எக்ஸிட் வரைக்கும் இல்லை ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்னலாம் மனிதவள சேவைகள் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே தொழில்நுட்ப ரீதியாக உருமாற்றிருக்கோம். Recruitment, appraisal, engagement, training, learning and development, exits, retirement coordination, அவங்களுடைய இன்சூரன்ஸ் கோஆர்டினேஷன், எல்லா நலத்திட்டங்களும் அவங்களுக்கு அளிக்கப்படும் விதம், ரிவார்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், ரெக்கக்னிஷன், இது எல்லாத்தையுமே வந்து தொழில்நுட்ப ரீதியால் ஒரு பிளாட்ஃபார்ம் மாடலில் கொண்டு வந்திருக்கிறோம். ஹெச் ஃபேக்டர், ப்ரோஸ்கல்ப்ட், சிஎல் ஜாப்ஸ், அது போக வந்து ஈஸி காம்ப், ஈஸி கான்சல், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு உள்துறைக்கும் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி அந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக ஆக்சுவலாக ரெவென்யூ ஏர்ன் பண்ண நிறுவனமாக நாங்கள் உருவெடுத்திருக்கிறோம். இது இந்த வலிமையை வைத்து இன்னும் பெரிதாக ஏற்கனவே வந்து ஒரு 5 நிறுவனங்களை உள்வாங்கியிருக்கோம், கையகப்படுத்தியிருக்கிறோம். மாஃபா பேரில் இயங்கிக் கொண்டிருந்த மாஃபா ஸ்ட்ராட்டஜி, சிஎல் ஸ்கில்ஸ், அது போக வந்து ஜாம்பே என்று சொல்லக்கூடிய இந்தியாவிலே தலை சிறந்த அசஸ்மெண்ட், டெவலப்மெண்ட், என்கேஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய 3 ஹெச்ஆர் டெக் துறைகளில் லீடர்ஷிப் இருக்கக்கூடிய ஜாம்பே, அது போக வந்து சென்னையை சார்ந்த ஆர்ஜி ஸ்டாஃபிங்ன்ற நிறுவனம், இப்போ பாம்பேயை சார்ந்த கோர்ஸ் பிளேன்ற நிறுவனம், இந்த 5 நிறுவனங்களையும் கையகப்படுத்தி இப்போ 1086 கோடி டேர்ன் ஓவர் கிரியேட் பண்ணியிருக்கோம், 25 கோடி ப்ராஃபிட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு இதை விட நல்லா செயல்படுறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் 36 விழுக்காடு வளர்ச்சி. கடந்த 7 ஆண்டுகளில் கியூமுலேட்டிவ் ஆனுவல் க்ரோத் ரேட்னு சொல்லக்கூடிய மொத்த வளர்ச்சி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 விழுக்காடு ஒரு ஆண்டுக்கு வளர்ந்திருக்கிறோம். இதே வளர்ச்சியை அடுத்த வரக்கூடிய ஆண்டுகள்லையும் சஸ்டெயின் பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த துறையில் பப்ளிக் லிமிடெட் நிறுவனமாகவும் நாங்கள் உருமாறி இருக்கோம். சென்ற நவம்பரில் பப்ளிக் லிமிட்டடாக மாற்றினோம். வெகு விரைவில் இதை இன்னும் நல்ல முறையில் பலரும் பங்கேற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். Thank you. கேளுங்க.